தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு அடுத்த மாதம் ஏப்ரல் 19ஆம் தேதி அன்று ஒரே கட்டமாக 39 தொகுதிகளுக்கும் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. அதனை ஒட்டி பல்வேறு அரசியல் கட்சியினரின் வேட்பாளர்கள் தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் காஞ்சிபுரம் தனி நாடாளுமன்ற தொகுதிக்கு இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் சிறுவேடல் க. செல்வம் காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் வடக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட பரந்தூரில் வாக்கு சேகரிக்க வருகை புரிந்தார். அவருக்கு திமுக வாலாஜாபாத் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் படுநெல்லி பாபு ஏற்பாட்டில் அங்கு கூடியிருந்த ஏராளமான திமுகவினர் பட்டாசுகளை வெடித்தும் பேண்ட் வாத்தியங்கள் முழங்க உற்சாக வரவேற்பினை அளித்தனர். அதன் பின்பு பரந்தூரில் உள்ள பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மலர் மாலை அணிவித்து தனது தேர்தல் பிரச்சாரத்தை துவக்கிய அவர், காஞ்சிபுரம் எம்.எல்.ஏ. எழிலரசன் தலைமையில் ஏராளமான திமுக நிர்வாகிகள் படைசூழ ஊர்வலமாக வீடு வீடாக சென்று தாய்மார்களிடம், முதியவர்களிடம் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களித்து தன்னை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்திட வேண்டும் என வேண்டுகோள் விடுத்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அதனைத் தொடர்ந்து பரந்தூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வேட்பாளர் அறிமுக கூட்டமும் நடைபெற்றது. இந்நிகழ்வில் வாலாஜாபாத் ஒன்றிய பெருந்தலைவர் தேவேந்திரன், ஊராட்சி மன்ற தலைவர் சுரேஷ், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் ராஜலட்சுமி குஜராஜ், ஒன்றிய துணை செயலாளர்கள் கவிதா, டில்லி பாபு, வெங்கட்ராமன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் அருள்முருகன், மாவட்ட தொழிலாளர் அணி தலைவர் ஜெயபால், மாவட்ட விவசாய தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் சசிகுமார், ஒன்றிய இளைஞரணி செயலாளரும் ஒன்றிய கவுன்சிலருமான லோகுதாஸ், ஒன்றிய கவுன்சிலர் உலகநாதன், கௌரி தியாகராஜன் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகளும் உள்ளிட்ட ஏராளமான திமுக மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.